சர்க்கரை நோயாளிகள் சிக்கன் சாப்பிடலாமா? அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? எப்படி சாப்பிடணும் தெரியுமா? சிக்கன் பிரியர்களுக்கு மட்டுமே அது தரக்கூடிய அலாதி திருப்தி பற்றி தெரியும். நீங்கள் தொடர்ந்து சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது இல்லாமல் வாழ்றது ரொம்ப கஷ்டமாயிடும். நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்கள் உணவு முறை அப்படின்றது மாறுபட்டதாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலாக நீரிழிவு நோயாளிகள் சில வகையான இறைச்சிகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோழி சிவ சிவப்பு இறைச்சி கிடையாது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு சிக்கன் எப்படி பயனுள்ளதாக இருக்கும்? சிக்கனில் லீன் புரதம் இருக்குங்க. இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. சிக்கன் வந்து பசியை கட்டுப்படுத்த, திருப்தியை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரியான முறையில் சமைக்கிறப்போ இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சீக்கிரமாக உயராமல் தடுக்குது. சிக்கனில் விட்டமின்ஸ், தாதுக்கள் இருக்குது. இது கூடுதல் நன்மையை கொடுக்கும். எடையை நிர்வகிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கார்போஹைட்ரேட் குறைவாக உள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு கார்போஹைட்ரேட் நுகர்வு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கார்போஹைட்ரேட் வந்து ரத்த சர்க்கரை அளவுகளை ரொம்ப குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துது. சிக்கனில் இயற்கையாகவே கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்கிறதுனால இது உட்கொள்ளலை கட்டுப்படுத்த விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல ஒரு சூஸிங்காக இருக்கும். சமைக்கும் முறை முக்கியமானது. நீரிழிவு நோய் இருக்கக்கூடிய கோழி ஆரோக்கியமற்றதாக இருந்தால் கூட அது எப்படி சமைக்கப்படுது, தயாரிக்கப்படுது அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். சில சமையல் முறைகள் கூடுதல் கேலரிஸ், ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை சேர்க்கலாம். இது நீரிழிவு நோய்க்கான அந்த நன்மைகளை எதிர்க்கலாம். ஃப்ரைடு சிக்கன் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதா? டீப் ஃப்ரைட் சிக்கன் நோயாளிகள் வந்து அவசியமாக தடுக்கணும். ஏன்னா கடாயில் வறுத்த சிக்கனுக்கு குறைஞ்ச எண்ணெய் தான் தேவைப்படும். அதை சமைச்சர் உணவுடைய ஒரு பகுதியாக சாப்பிடலாம். ஆனால் ஒட்டுமொத்த எண்ணெய் உட்கொள்ளலை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. ஸோ வெளியே சாப்பிட்றப்போ இல்லை உணவை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறப்போ அந்த வறுத்த கோழியை வந்து இல்லையான்றதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கிரில் சிக்கன் சாப்பிடலாமா? கிரில்லிங் சிக்கன் சமைக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான வழி. கொழுப்பு, கேலரிஸ் எண்ணிக்கையை கட்டுக்குள்ளே வைக்க ஹெல்ப் பண்ணும். எலும்பு இல்லாத, தோல் இல்லாத சிக்கன் மார்பகங்கள் பொதுவாக நீரிழிவு நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுது. ஸோ கிரில் சிக்கன் செய்ய எளிதானது. உங்கள் சுவைக்கு ஏற்ப சுவையூட்டலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.